கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு அற்புதமான காரியத்தை குறித்து இன்று தியானிக்க போகிறோம். பாருங்கள், சங்கீதம் இருபத்தி ரெண்டிலே தாவீது அரசன் அவர் புலம்புகிறத பாருங்க. அவர் பல்வேறு கடினமான சூழ்நிலைகளிலே, கஷ்டமான நெருக்கடியான அவர் சஞ்சலப்பட்ட சூழ்நிலைகளிலே எப்படி கதறினார், தேவனை நோக்கி எப்படி பிரார்த்தனை செய்தார், எப்படி கதறினார், எப்படி கண்ணீர் விட்டு அவர் சத்தமிட்டார் தேவனை நோக்கி. அப்புறம் அவர் எப்படியாய் பதில்களை பெற்றுக்கொண்டார், எப்படி அதிலே இருந்து கர்த்தர் அவருக்கு விடுதலை கொடுத்தார் என்று நாம் தியானித்தோமானால், இன்று இந்த பல்வேறு கஷ்டங்களிலும் சூழ்நிலைகளிலும் சஞ்சலங்களிலும் இருக்கிற நமக்கு அது மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். அந்த தியானம், அந்த ஜெபம் நிச்சயமாய் நம் வாழ்க்கையிலே ஒரு பெரிய வெற்றியை, பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பதிலே மாற்றமில்லை, சந்தேகமே இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சங்கீதம் இருபத்தி ரெண்டிலே தாவீது இப்படியாக சொல்லுகிறார். கவனமாக கவனியுங்கள். அதை குறித்து அதை தியானித்து விட்டு நாம் அந்த சாயலிலே அந்த அற்புதமான தேவ மனிதன் தாவீது, அந்த அற்புதமான ராஜா ஜெபித்தது போலே நாம் ஜெபிப்போம், பெரிய ஜெயம் எடுப்போம் எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து. பாருங்கள், ஒன்றாம் வசனம் இப்படியாக ஆரம்பிக்கிறது. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர்? பாருங்கள், அநேக முறை எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய சூழ்நிலையும் இப்படித்தான் இருக்கிறது. ஒருவேளை ஆண்டவர் என்னை கைவிட்டாரோ, கர்த்தர் என்னை மறந்தாரோ, ஐயா என் பாடுகள் என் துக்கங்கள் கர்த்தருக்கு தெரியுமா தெரியாதா, அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாரா? எத்தனை பாடுகள், எத்தனை கஷ்டங்கள், எனக்கு கர்த்தர் உதவி செய்யாமல் இருக்கிறாரே, என்னை மறந்தாரோ, என்னை கைவிட்டாரோ என்று நாம் கலங்கி கொண்டிருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை பாருங்க, இந்த அற்புதமான தேவ மனிதன், தேவனோடு இருந்த மனிதன், அவர் சொல்லுகிற வார்த்தையை கேளுங்கள். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர்? என் தேவனே, நான் பகலிலே கூப்பிடுகிறேன், எனக்கு உத்தரவில்லை. இரவிலே கூப்பிடுகிறேன், எனக்கு அமைதல் இல்லை. பாருங்க, எத்தனை சகோதரிகள் இது போன்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என் சகோதரர்கள் எத்தனை பேர் இது போன்ற சூழ்நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை பாருங்க, இன்னும் தொடர்ந்து பாருங்க, தாவீது எப்படியாய் பேசுகிறார். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். பாருங்க, அந்த புலம்பலுக்குள்ள மத்தியில கூட கர்த்தரை துதிக்கிறார். என்ன சொல்றாரு? எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர், உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள்.
உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். எத்தனை அவர் அப்படி ஆண்டவருடைய இருதயத்தை இழகச் செய்தார் பாருங்க. அவருக்கு அவருக்கு ஸ்டைல பாருங்க அருமையானவர்களே. நாம சில நேரங்களில் புலம்பு மாத்திரம் செய்வோம். ஒருவேளை ஆண்டவருடைய அந்த மகிமையை அவருடைய வார்த்தைகளை சொல்லி அவரை புகழுவதில் நாம் தவறி விடுவோம். பாருங்க, இன்னும் சொல்றாரு ஆறாம் வசனத்துல, நானோ ஒரு புழு மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். என்னை பார்க்கிறவர்கள் எல்லோரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்தானே அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாய் இருக்கிறாரே இப்பொழுது இவனை ரட்சிக்கட்டும் என்கிறார்கள். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஐயா நிச்சயமாக இந்த ஜெபத்திலே இந்த தியான வேளையிலே கலந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் அநேகர் அநேகர் இது போன்ற சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஐயா ஒருவேளை உங்க சூழ்நிலை உங்களை நானோ ஒரு புழு மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஐயா ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன் என்று சொல்லுகிற சூழ்நிலையிலே நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, பாருங்கள், என்னை பார்க்கிறவர்கள் எல்லாம் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி, அப்படியே எத்தனை பேர் சூழ்நிலை இருக்கிறீங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதீர்கள். பாருங்க, இன்னும் இன்னும் உங்களை குறித்தும் ஐயா ஒருவேளை உங்க மனச்சாட்சியை உங்க மனசே கூட உங்கள்கிட்ட பேசலாம். அடுத்தவர்கள் உங்கள் சொந்தங்கள் உங்க பிள்ளைகளை கூட உங்களை குறித்து அப்படி பேசலாம். உங்கள் கணவன் ஒருவேளை உங்க கணவனே இது போன்று உங்களை பேசலாம். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்தாலே, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்தானே அவர் இவனை விடுவிக்கட்டும், இவனை பிரியமாயிருக்கிறாரே. ராத்திரியும் பகலும் ஜெபிக்கிறிய, அதிகாலையில் ஜெபித்து பார்த்திய, நடு இரவில் ஜெபிச்சிய, என்ன நடந்தது என்று ஒருவேளை கேட்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, இவன் மேல் அவர் பிரியமாய் இருக்கிறாரே, இப்பொழுது இவனை ரட்சிக்கட்டும் என்கிறார்கள். சில சகோதரிகளை பார்த்து அவங்க பிள்ளைகளே கேட்கிறாங்க. சில சகோதரிகளை பார்த்து அவர் கணவன்மார் கேட்கிறார்கள். ஐயா உங்களுடைய குடும்பத்தார் கேட்கலாம் ஒருவேளை. அருமையான தேவ பிள்ளைகளை கவனியுங்கள். நீரே ஐயா பாருங்க, இன்னும் பாருங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு ஜெபத்தை, ஒரு தியானத்தை, ஒரு காரிய விண்ணப்பத்தை கர்த்தருக்கு முன்பாக இந்த தாவீதரசன் வைக்கிறார் பாருங்க. நீரே நீரே என் கர்ப்பத்தில் இருந்து என்னை எடுத்தவர், என் தாயின் மார்பில் இருக்கும் பொழுதே என்னை உம்மேல் நம்பிக்கையாய் இருக்க பண்ணினீர். கர்ப்பத்தில் இருந்து வெளிப்பட்ட போது உமது சார்பில் விழுந்தேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர். என்னை விட்டு கர்த்தாவே, என்னை விட்டு தூரமாகாதேயும். ஆபத்து நெருங்கி இருக்கிறது, சகாயரும் இல்லை. அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கின்றன.
பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டன. பீறி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் என் மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள். கரெக்டா அருமையான தேவ பிள்ளைகளே, சரியாக அநேக என் அன்பு சகோதரிகள் இருக்கிற சூழ்நிலையை அப்படியே கர்த்தருடைய கர்த்தருடைய வசனங்கள் வெளிப்படுத்துகிறது. ஐயா, என் சகோதரர்கள் அநேகர் இக்கட்டுகளிலே பிரச்சனைகளிலே உங்கள் குடும்பங்கள் எப்படி அகப்பட்டிருக்கிறார்களோ அதை அப்படியே இங்கே வெளி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதிலே மாற்றம் இல்லை. பாருங்க, என் கர்ப்பத்தில் இருந்து என்னை எடுத்தவர் என் தாயின் மார்பில் இருக்கும் போதே என்னை உம்மேல் நம்பிக்கையா இருக்க பண்ணினீர். ஆனாலும் நடந்துட்டு இருக்கிறது என்ன? ஐயா, கர்ப்பத்தில் இருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் அல்லவோ விழுந்தேன். என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீரே என் தேவனாயிருக்கிறீர். ஆனால் என் பாடுகள், என் கஷ்டங்கள், என்னுடைய கொடுமைகள், என்னுடைய சஞ்சலங்கள் எத்தனை அதிகம். என்னை விட்டு என் தேவனே, என்னை விட்டு தூரமாகாதேயும். ஆபத்து நெருங்கி இருக்கிறது, உதவி செய்வார், சகாயம் செய்வார் இல்லை. இப்படியே சொல்றோம், இப்படியே நம்மளும் கதறவர்களா இருக்கிறோம். பாருங்க, எத்தனை மாதிரி எது போன்ற கொடுமைகள் அவரை சூழ்ந்திருந்தது பாருங்க. அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கின்றன, முட்டி மோதி இப்போதே அழித்து போடுகிற மாதிரி, குடும்பத்தை மொத்தமா அழிக்கிற மாதிரி, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சீரழிக்கிற மாதிரி. ஐயா, குடும்பத்தில் இருக்கிற நம்ம கையின் பிரயாசங்கள், நம்ம தொழில், நம்முடைய பைனான்ஸ், வாழ்க்கை, நம்பிக்கை எல்லாவற்றையும் சீரழிப்பது போல பல்வேறு பிரச்சனைகள் பாருங்க. அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கின்றன, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டன. எருதுகளும் காளைகளும் அல்ல, பிரச்சனைகள், கஷ்டங்கள், சஞ்சலங்கள், உபத்திரவங்கள் அந்த தேவ மனுஷனை சூழ்ந்து கொண்டது. ஒருவேளை நீங்களும் அப்படி இருக்கலாம். பீறி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் என்மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள். உங்களுக்கு விரோதமா ஒருவேளை சூழ்நிலைகளும் மனிதர்களும் சிச்சுவேஷன்ஸும் அப்படியே இருக்கலாம். பீறி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல. இன்னும் சொல்றாரு, நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கின்றன. ஓ my God, எத்தனை கொடுமையான ஒரு சூழ்நிலை பாருங்க. பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது, என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள். என்னை சிங்கத்தின், என்ன சொல்றாரு பாருங்க, என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும். நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும்போது எனக்கு பதில் அருளினீர். என் ஆண்டவரே, என் தேவனே, உமது நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவிலே உம்மை துதிப்பேன். பொருந்தன பண்றார் பாருங்க. நான் என்ன செய்வேன், என்ன விடுதலை பண்ண நான் என்ன செய்வேன்? உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபையிலே உம்மை துதிப்பேன். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, அவரை துதியுங்கள். யாக்கோபின் சந்ததியாரே, நீங்கள் எல்லோரும் அவரை கனம் பண்ணுங்கள். இஸ்ரவேலின் வம்சத்தாரே, நீங்கள் எல்லோரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஏன்னா ஏன்னா இந்த தேவன் உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு உபத்திரப்படுகிற, கஷ்டப்படுகிற, சஞ்சலப்படுகிற உங்களுக்கு அவர் தம்முடைய முகத்தை மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி நீங்கள் கூப்பிடுகையில் உங்கள் கூப்பிடுதலின் சத்தலை சத்தத்தை கேட்டருளுவார்.
எப்படியா ஒரு நம்பிக்கை பாருங்க, எப்படியாய் ஒரு விசுவாசம் தேவ ஜனங்களே. தம்முடைய முகத்தை ஐயா உபத்திரப்படுகிற மனுஷனுக்கு, உபத்திரப்படுகிற கஷ்டப்படுகிற அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு உங்கள் உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணுகிறதில்லை. ஐயா, இந்த ஆண்டவர் அதை அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை உங்களுக்கு மறைக்காமலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற உங்களுக்கு உங்களுடைய விண்ணப்பத்தை அவர் கேட்டருளுவார் என்று யார் சொல்றார்? அதே தாவீது தான் சொல்றாரு. பூமியின் எல்லை எங்கும் எல்லையெல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும், ஜாதியுடைய வம்சங்கள் எல்லாம் உமது சமூகத்தில் தொழுந்து கொள்ளும். ராஜ்யம் கர்த்தருடையது, அவரே ஜாதிகளை ஆளுகிறவர். எத்தனை ஒரு அற்புதமான காரியம் அருமையான தேவ பிள்ளைகளே. இந்த கர்த்தர் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் உங்கள் தேவன். ஐயா, அவர் மரண பரியந்தமும் உங்களை நடத்துவார், ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். அதுக்கு பிறகுதான் பாடுறார் அவர் இருபத்தி மூணாம் சங்கீதத்தில் பாடுறாரு. இந்த இருபத்தி ரெண்டு முடிஞ்ச உடனே அதே தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாட்சி அடையேன். ஐயா, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் நீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஹல்லேலூயா. எத்தனை ஒரு மகிமையான காரியங்கள் பாருங்க அருமையான தேவ பிள்ளைகளை. இன்றும் இந்த அற்புதமான வேளையிலே நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்களுக்காக பலத்த காரியங்களை செய்ய போகிறார். உங்களை ஒரு நாளும் கைவிடாத அன்பின் ஆண்டவர் உங்கள் சமீபத்திலே இருக்கிறார். அவர் இம்மானுவேலர், அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு பிரியாதவர். என் அன்பின் சகோதர சகோதரிகளே, அவருடைய சமூகத்திலே முழங்கால் படியிடுவோம். எத்தனை பிரச்சனை இருந்தா என்ன, எத்தனை கொடுமை இருந்தா என்ன, பாருங்க, இத்தனை ஆபத்துகள், இத்தனை கலக்கங்கள், இத்தனை கண்ணீர்களுக்கு மத்தியிலே தாவீது, அற்புதமான தேவ மனிதன் தாவீது சொன்ன அதே வார்த்தைகள், ஐயா, அதே வார்த்தைகளை நாமும் சொல்ல கர்த்தர் உங்களை ஆயத்தப்படுத்துவார். இந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வியாதிகள், கட்டுகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை நிச்சயமாய் அதிநிச்சயமாய் விடுவிப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, தேவ சமூகத்திலே முழங்கால் படியிடுவோம். ஐயா, நீங்க சிலர் நீங்க இருந்த நிலையிலே இருந்து, ஒருவேளை நீங்க டிராவல்ல இருந்தா கூட, ஒருவேளை பின் பின்புள்ள நாட்களில் நீங்க பார்க்கும்போது எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஜெப நிலைக்கு வாருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஓ தாவீது சொன்னது போலே கர்த்தரை நோக்கி முறையிடுங்கள். எங்கள் தேவனே, எங்கள் ஆண்டவரே, ஐயா, எங்கள் பிதாவே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, உங்கள் பரிசுத்தமுள்ள குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. எங்கள் நல்ல தெய்வமே, ஐயா, எங்கள் பாடுகளை, கண்ணீர்களை, எங்கள் உபத்திரவங்களை கண்ட எங்கள் அன்பின் ஆண்டவர் எங்களோடு பேசிய நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு இருக்கிறீர் சுவாமி. ஐயா, நாங்கள் ஒருவேளை என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் ஐயா? எங்களுக்கு உதவி செய்யாமலும் நாங்கள் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாய் இருக்கிறீர் என்று நாங்கள் எங்கள் ஆபத்திலே, எங்கள் கலக்கத்திலே, கண்ணீரிலே நாங்கள் கதறினாலும் நீர் எங்களை விட்டு பிரியாதவர். நீர் எங்களை விட்டு பிரியாதவர். உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஐயா, நீர் இம்மானுவேலர், எங்களோட இருக்கிறவர். ஐயா, நீர் எபினேசர். நீர் இதுவரையும் எங்களை, என் அன்பு சகோதர சகோதரிகளை பாதுகாத்து நடத்துகிற நல்ல தெய்வம். உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. ஐயா, தாவீது சொன்னது போல, என் தேவனே, நான் பகலிலே கூப்பிடுகிறேன், உத்தரவு இல்லை. இரவிலே கூப்பிடுகிறேன், எனக்கு அமைதல் இல்லை. ஆனாலும் இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிறீர். நன்றி தகப்பனே. ஐயா, அந்த சீக்கிரட்டை தாவீதுக்கு சொல்லிக் கொடுத்தது போல இன்று உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் சொல்லிக் கொடுக்கிறதற்காக நன்றி. அமைதல் இல்லை, கூப்பிடுகிறேன் பதில் இல்லை, ஐயா எனக்கு உதவி செய்வார் இல்லை, எல்லோரும் தூரமாயிருக்கிறீர், என் தேவனே நீரும் கைவிட்டீரோ, ஐயா எல்லாரும் தூரமாய் இருப்பது போல நீரும் தூரமாய் இருக்கிறீரோ என்ற சூழ்நிலையிலே இஸ்ரவேலின் துதிகளுக்குள் நீர் வாசமாய் இருக்கிறவர். ஐயா நன்றி செலுத்துகிறோம் தேவரீர் இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ளே ஐயா உம்முடைய பிள்ளைகள் இதை இந்த இந்த ஜெப வேளையிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை துதிக்கும் பொழுது என் தேவனே நீர் அந்த துதிகளின் மத்தியில் வாசமாய் இருக்கிற தேவரீர் நீரே பரிசுத்தர். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, உம்மீது நம்பிக்கையா இருக்கிற இந்த ஜெப வேளையிலே தரித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் தங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். உம்மை நோக்கி கூப்பிட்டு ஐயா பிதாக்கள் உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள் என்று வாசிக்கிறோமே. அருமையான பிள்ளைகள் இவர்களுக்கு இருக்கிற இவர்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள், வேதனைகள், உபத்திரவங்கள், சஞ்சலங்களுக்கு மத்தியிலே உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்கள். நீர் இவர்களை தப்புவிப்பீர். ஐயா, உம்மை நம்பி எப்படி எங்கள் பிதாக்கள் வெட்கப்பட்டு போகவில்லையோ, இதுவரை நாங்கள் உம்மை நம்பி எப்படி வெட்கப்பட்டு போகவில்லையோ அது போல இனியும் நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த நம்பிக்கையை நீர் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, நீர் எங்களை அப்படியே நீர் நடத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. மனிதர்கள் எங்களை புழுவை போல நினைத்தாலும், நிந்தித்தாலும், அவமதித்தாலும், எங்களை பரியாசம் பண்ணினாலும் ஐயா, தலையை துலுக்கி உதட்டை பிதுக்கி கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்தானே அவர் இவனை விடுவிக்கட்டும் என்று பரியாசம் பண்ணினாலும் நீர் எங்கள் மீது பாசமாய் இருக்கிறீர், பிரியமாய் இருக்கிறீர். இந்த ஜெப வேளையிலே தங்கி தரித்திருக்கிற, ஜெபிக்கிற, உம்மை நோக்கி கதறுகிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் நீர் வைத்திருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பாதுகாப்பீராக ஐயா. இவர்கள் குடும்பங்கள் பாதுகாக்கப்படட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகள் இவர்கள் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால் இவர்களை நீர் பூரண சமாதானத்தோட காத்துக் கொள்ளுவீர் என்று விசுவாசிக்கிறோம். என் தேவனே, அப்படியே செய்யும்படியாய், அப்படியே செய்யும்படியாய், இவர்கள் காரியங்கள் எல்லாம் அப்படியே நடக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே.
ஐயா, இவர்கள் பிள்ளைகளை ஒருவேளை இவர்கள் எங்கோ அகப்பட்டுக் கொண்டு அநேகம் காளைகள் இவர்களை சூழ்ந்திருக்கிறது போன்ற சூழ்நிலைகளிலே பாசான் தேசத்து பலத்த எதிர்வுகள் இவர்களை வளைந்து கொண்டது போல இருந்தாலும், என் தேவனே, நீர் இரட்சகர், நீர் விடுவிக்கிறவர், நீரே எல்லாவற்றிலும் இருந்து எங்களை தப்புவிக்கிறவர். இவர்களுடைய பிள்ளைகளை நீர் தப்புவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எந்த சிக்கலில் அகப்பட்டிருக்கிறார்களோ, எந்த குழப்பங்களில், குடும்ப பிரச்சனைகளில் அகப்பட்டிருக்கிறார்களோ, என் தேவன் உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் இவர்களை விடுவிப்பீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. பீறி சேர்க்கிற கர்ச்சிக்கிற பீறி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல ஐயா இவர்களுக்கு விரோதமாய் வாயை பிளக்கிற எல்லா பிரச்சனைகளையும் என் கர்த்தர் சங்கரிக்கும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்களுக்கு விரோதமாய், இவர்களுடைய குடும்பங்களுக்கு, பிள்ளைகளுக்கு விரோதமாய், இவருடைய கையின் பிரயாசங்கள், ஊழியங்களுக்கு விரோதமாய் பீறி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் எழும்புகிற எல்லா பிரச்சனைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் சங்கரிக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே அவர்கள் சங்காரமாகும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா பிரச்சனைகளும் மாறி போகட்டும் ஐயா. சிங்கங்களின் வாயில் இருந்து உம்முடைய பிள்ளைகளை தப்புவிப்பதற்கு நீர் போதுமானவர். காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும் பொழுதும் நீர் பதில் கொடுக்கிறவர். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம். உம்மாலே கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை ராஜா. ஐயா, வேலை இல்லாமல் தவிக்கிற பிள்ளைகள் ஐயா, கஷ்டத்தோடும் வேதனைகளோடும் இன்னும் பல்வேறு உபத்திரவங்களோடும் கண்ணீரோடும் கதறலோடும் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பேருக்கும் இந்த இரவிலே, இந்த இரவு, இந்த நடு இரவு ஜெபத்திலே கர்த்தர் பதிலளிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு அனுகூலமான அடையாளம் தோன்றட்டும் சுவாமி, நல்ல செய்திகள் வரட்டும். இந்த இரவிலே தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளோடு பேசும்படியாய், சொப்பனங்கள் தரிசனங்கள் மூலமாக பேசும்படியாய், உம்முடைய பரிசுத்தம் உள்ள ஒரு நாளும் மாறாத வார்த்தைகளினால் பேசும்படியாய் ஜெபிக்கிறேன். இவர்களை ஐயா உயிர்ப்பிக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் இவர்களை உயிர்ப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆசீர்வாத மழை பெய்யட்டும், பிரச்சனைகள் மாறட்டும். என் தேவனே, இவர்களுடைய எல்லா சஞ்சலங்களும் தவிப்புகளும் இவர்களை விட்டு ஓடி போகட்டும். இன்றே இந்த ராத்திரி பொழுதிலே கர்த்தர் அதிசயங்களை செய்வீராக. வியாதியோடும் வலிகளோடும் கஷ்டங்களோடும் இதை கவனித்துக் கொண்டிருக்கிற ஜெப வேளையிலே தங்கி இருக்கிற ஐயா ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என்ன வியாதியோ, என்ன கஷ்டமோ, என்ன வலிகளோ எல்லாம் இன்றே இன்றே இப்பொழுதே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே உம்முடைய பரிசுத்த தழும்புகளினாலே சுகம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. Lord, in the mighty name of Jesus, mighty name of Jesus. எந்த மாந்திரீக கட்டுகளும் ஐயா இவர்களை விழுங்கி விடுவது போல் ஓ சீறி வருகிற எந்த மாந்திரீக கட்டுகளும், எந்த குட்டிச்சாத்தான் பிரச்சனைகளும், எல்லா மந்திரவாத மாந்திரீகங்கள், பிளாக் மேஜிக் எல்லாவற்றையும் இயேசுவின் இரத்தத்தினாலே லார்ட், அந்த ஃபயர், அந்த அக்னி எல்லா தகடுகளையும் எல்லா கையெழுத்துகளையும் எல்லா இதற்கு ஒரு பிள்ளைகளுக்கு விரோதமாய் வைக்கப்பட்ட காரியங்களும் சுட்டரிக்கப்படுவதாக இயேசுவின் இரத்தத்தினாலே. லார்ட், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி.
நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நீரே ஜாதிகளை ஆளுகிறவர் ஐயா. ராஜ்யம் கர்த்தருடையது, ராஜ்யம் கர்த்தருடையது. வானத்திலும் பூமியிலும் உமக்கே அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அற்புதம் உள்ள உம்முடைய நாமத்தினாலே கட்டளையிடுகிறோம். இன்று ஒரு பெரிய சமாதானம் உண்டாகட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய சமாதானம் உண்டாகட்டும். எல்லா பிரச்சனைகள், துன்பங்கள், வருத்தங்களில் இருந்து ஒரு மகா பெரிய விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இது ஒரு அற்புதமான காரியம். பாருங்க, தாவீதரசன் எப்படியாய் கதறுகிறார் பாருங்க. ஒருவேளை நம்முடைய சிச்சுவேஷன்ஸ் அப்படிதான் இருக்குது. நிச்சயமா இது அநேகரோடு கர்த்தர் பேசி இருக்கிறார், அற்புதமாக பேசி இருக்கிறார். இந்த கர்த்தர் உங்களை விடுவிப்பார், உங்களை கைவிடவே மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, தொடர்ந்து விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். ஜெபிக்கிற உங்க ஜெபங்களை கர்த்தர் கேட்கிறார். ஏற்ற சமயத்திலே உங்களுக்கு பதில் அருளுவார். ஆமென். ஓ லார்ட், நன்றி. இந்த இந்த காரியங்களை, இந்த ஃபைலை, இந்த ஷேர் பண்றதுக்கு மறந்துடாதுங்க. அது மாதிரி Subscribe பண்ணாதவங்க Subscribe பட்டனில் அமுக்குங்க, அந்த லைக் பட்டன் அமுக்குங்க, அது போலவே அந்த பெல் பட்டன் அமுக்குங்க. உங்களுக்கு அநேகருக்கு நாங்கள் போடுற புதிய ஃபைல், காலையிலையும் சாயங்காலமும் போடுற புதிய ஃபைல் வரலன்னு சொல்றீங்க. நீங்கள் Subscribe பண்ணணும். அந்த பெல் பட்டனை முறையானபடி அமுக்கி நீங்கள் இது பண்ணும் பொழுது உங்களுக்கு செய்தி வரும். உங்கள் செல்லே நீங்கள் அதை தட்டுனாலே உள்ளே போயிடும், இந்த இந்த ஃபைலுக்கு போயிடும். நீங்கள் புதிய ஃபைல்களை பார்க்கலாம். கர்த்தர் இந்த நாட்களிலே பெரிய காரியங்களை செய்வார். நிச்சயமாக உங்களை கைவிட மாட்டார், ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென்.